மூன்றாவது வழி, ஒருவர் தன்னுடைய குடும்பத்தையும் குழந்தைகளை சீர்திருத்தும் பொழுது கடமையான விஷயங்களை முதலில் கற்றுக் கொடுக்கணும். அதுல முதலாவது ஷஹாதா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அடுத்தது அந்த கடமையான விஷயங்கள்ல தான் நல்ல ஒழுக்கங்கள், நல்ல குணங்கள். இந்த விஷயங்களின் மீது அவர்களுக்கு மஹப்பத்தை ஏற்படுத்துவதற்கு மென்மையான முறையில் அவர்களை வழி நடத்தணும். இது மூன்றாவது வழி. அதாவது கடமையான விஷயங்களின் பக்கம் ஆர்வமூட்டி, ஏனென்றால் கடமைகள் தான் முதலில் அல்லாஹ்விடம் விசாரிக்கப்பட போகிறது. அதுல அவர்கள் அதுல குறை வைத்து விடக்கூடாது என்பதில் ஒரு தாயும் தந்தையும், ஒரு கணவன் மனைவி, கணவன் தன் மனைவி விஷயத்துல, அதே மாதிரிதான் மனைவி தன் கணவன் விஷயத்துல. ஏன்னா ஒருத்தருக்கொருத்தர் நன்மையை ஏவுவதிலும் தீமையை தடுப்பதிலும் தோழர்கள். கணவனுக்கு மனைவி ஒரு தோழி, அதே மாதிரிதான் மனைவிக்கு கணவன் ஒரு நல்ல தோழன். அவர்களுக்கு மத்தியில நன்மையை ஏவுவதிலும் தீமையை தடுப்பதிலே உண்மையான நல்ல ஆர்வமூட்டக்கூடியவர்களாக இருக்கணும். அதை ஈகோவா பார்க்க கூடாது. நீ எனக்கு சொல்றதா நான் கேட்கணுமா? ஒரு புருஷன் தன் மனைவி சொல்லக்கூடிய நல்ல விஷயத்த நீ ஒண்ணு எனக்கு சொல்லாத அப்படி சொல்லக்கூடாது. ஏனால் அவள் உன்னுடைய தோழி, நன்மை அவள் ஏவ விடு, அவள் உன்னிடம் இருக்கிற தீமையை சுட்டி காட்டினால் ஏற்றுக்கொள், அதை தடு, அவள் தடுக்கட்டும், நீ அதை விட்டு விலகு. அதே மாதிரிதான் ஒரு கணவன் சொல்லக்கூடிய அந்த நன்மையான விஷயங்களை அவன் ஏவும் போது கட்டுப்பட வேண்டும் ஒரு மனைவி. தீமையை அவன் தடுக்கும் பொழுது அதை விட்டு விலக வேண்டும் ஒரு மனைவி. இதிலே மகத்தானது என்ன தெரியுமா? தௌஹீத். ஏவ வேண்டியதிலே மகத்தானது தௌஹீத். தடுக்க வேண்டியதிலே மகத்தான ஒன்று, கட்டாயம் தடுக்க வேண்டிய பெரிய பாவம் ஷிர்க், குஃபுர். அப்படி என்றால் இந்த ஆர்வம் ஊட்டி நன்மையின் பக்கம் வழி நடத்துவதில், நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுப்பதில், அல்லாஹ்வுக்கு முதலில் நல்ல ஒழுக்கத்தோடு நடந்து கொள்றது அல்லாஹ்விடம் அப்படின்னா என்ன? அது தொழுகை கொண்டு நடக்குது. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா தாஹா 20வது சூராவுடைய 132வது ஆயத். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாஹ் வஸ்தபிர் அலைஹா. யாருக்கு சொல்றான் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சொல்லுகிறான். நபியே, உங்கள் குடும்பத்தாருக்கு தொழுகையை ஏவுங்கள்.
நீங்களும் இதன் மீது நிலைத்து உறுதியாக இருங்கள். தொழுகையில நீங்களும் உறுதியாக பொறுமையாக இந்த ஏவுறதிலையும் தொழுவதிலும் நீங்கள் உண்மையாக உறுதியாக இருங்கள். அப்படி என்றால் இந்த மூன்றாவது வழி குடும்பம் சீர்திருத்தணும் அப்படின்னா ஆரம்ப காலத்திலிருந்தே பிள்ளைகளுக்கு தொழுகை ஏவுவது, குடும்பத்தாரிடம் இதுல வளைந்து கொடுக்காமல் சமரசம் இல்லாமல் இதுல கருணை காட்டாமல் நடக்கணும். பிள்ளைகள்கிட்ட எப்படி கருணை காட்டுறாங்க? அதுக்கு பேர் என்ன சொல்றாங்க? செல்லம். செல்லம். பொண்டாட்டிக்கும் செல்லம். அவ தொழுகிறது இல்லை, அவ அலட்சியமா இருக்கிறா. என் பொண்டாட்டி ரொம்ப தங்கங்க அப்படிங்கிறார் ஒருத்தர். என்ன தொழ மாட்டேங்கிறா? என்ன தொழாதவ தங்கமா? நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படி என்றால் அல்லாஹ்வோட அவள் மோசமானவள். நீ யாரை தங்கம்? அவ சொல்ல வந்தது என்னன்னா, எல்லாத்துலயும் தங்கம் தான், குணம் தங்கம், சாப்பாடு கூட தங்கம் மாதிரி சமைச்சு போடுறாளோ என்னவோ தெரியல, தங்கத்தை கலந்து தங்க பட்சமம் கூட செய்து கொடுக்கலாம், மாஷா அல்லாஹ் தான் இருக்கட்டும். அல்லாவுக்கு நன்றி செலுத்தவில்லையாவ எப்படி தங்கம்? அல்லாஹ் நாளைக்கு இப்படி அவ போனானா இவ தங்கம்னு சொல்லிட்டு சொர்க்கத்துக்கு அனுப்பிட மாட்டான். நீ உன் புருஷனுக்கு எல்லாம் நல்லா தான் செய்த, ஆனா எனக்கு நீ நன்றி கெட்டவளா இருந்தேன்னு சொல்லி நரகத்தை தூக்கி வீசிடுவான். அப்ப ஆரம்பத்திலிருந்தே, கல்யாணம் ஆனதுல இருந்தே அப்படின்னா என்ன? இன்னைக்கு கல்யாணமான எத்தனையோ பேரு முதலிரவு முடிச்சு காலையில் சுபு தொழுகிறது இல்லை. என் பொண்டாட்டி தங்கங்க இவர் சொல்லுவார் அடுத்த நாள். அவ சுபுவும் தொழுல, இவனும் தொழுல. இவர் சுபுக்கு அப்ப மட்டும் ஜமாத் தொழுகைக்கு வரமாட்டார். அது எப்படி? அது எப்படி புது மாப்பிள்ளைக்கு மட்டும் நைட்டு முதலிரவு முடிச்சா ஜமாத் தொழுகை அன்னைக்கு அல்லாஹ் விதிவிலக்கு கொடுத்துருக்கானா? ரசூல்லா அதுக்கு தனியா சட்டம் சொல்லியிருக்காங்களா? நீங்க புது மாப்பிள்ளைய முதல் இரவு முடிச்சா மட்டும் அன்னைக்கு காலை ஜமாத்துக்கு வராதீங்க. அல்லாஹு அக்பர். அதே முதலிரவு முடிச்சிட்டு காலையில தான் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபு தொழுகையில பாக்குறாங்க. ஒரு மஞ்ச கலர்ல ஒரு நறுமணம் அவங்களுடைய ஆடையில பூசப்பட்டிருக்கிற அடையாளம் தெரியுது. அது பொதுவா புது மாப்பிள்ளைங்க தான் போடுவாங்க. அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரசூல்லா தான் கேட்கறாங்க. ஏன்னா ரசூல்லாவுக்கு தெரியாது கல்யாணம் நைட்டு நடந்துச்சு அப்படின்னு. கல்யாணமும் நைட்டு நடந்துச்சு, முதல் இரவும் முடிஞ்சிருச்சு. காலையில சுபு நேரத்துல வந்து நிக்கிறார் அப்துல் ரஹ்மான் அவுஃப், தொழுகையில ஜமாத் தொழுகை முடிஞ்சிருச்சு. பின்னாடி அப்துல் ரஹ்மான் அவுஃப் பார்த்துட்டு ரசூல்லா கேட்டா என்ன விஷயம் அப்படின்னு. யார் ரசூல்லா, நைட் ஒரு பெண்ணை திருமணம் செய்தேன். எவ்வளவு லேசா நடந்திருக்குது பாருங்க. நைட்டு தான் பெண்ணை பார்த்து திருமணமே முடிச்சிட்டாரு. முதலிரவும் முடிஞ்சிருச்சு. காலையில ஃப்ரெஷ்ஷா வந்து மாப்பிள்ளை வந்து ஜமாத் தொழுகைக்கு வந்திருக்காரு. யார்? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு.
அப்ப என்ன தெரியுது? சஹாபாக்கள்கிட்ட பின்பற்றுங்க நம்ம ஏன் சொல்றோம்? ஒவ்வொன்றும் சஹாபிட்ட பாருங்க, இந்த தீனை அமல் செய்யறது விளங்குறது சரியா சஹாபாக்கள் விளங்கி இருந்தாங்க. புது மாப்பிள்ளைன்னா அப்படியே சுகம் கண்டு அப்படியே அல்லாஹ் விட்டு தூரமாகிறவன் அல்ல, இன்னும் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குறவன். அவன் புது மாப்பிள்ளையாக நறுமணம் பூசிக்கொண்டு குளிச்சு தயாராகி வந்து நின்றிருக்கிறார். யார்? அப்துல் ரஹ்மான் அவர்களும் சஹாபா ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ மட்டும் தொழுகை விட்டுட்டோம் போல குற்றம் வரணுமா வரலையா? சுபுக விட்டுட்டோன்னு எந்த புது மாப்பிள்ளைக்கும் புது பொண்ணுக்கும் இன்னைக்கு சுபுக விட்டுட்டோமேங்கிற குற்றம் வருதோ, அவங்க அன்னைக்கு அந்த காலையில் செய்யற தௌபா இருக்குதுல, அதுதாங்க. அதுக்கு பிறகு அவங்க பயந்து பயந்து இனி நாங்கள் சுபுகை விட்டுறக்கூடாதுன்னு பயந்தாங்கன்னா அல்லாஹ் அவங்களை மன்னிச்சிருவான். ஏன்னா அவங்க அப்பவிருந்தே ஆரம்பிச்சுட்டாங்க, தங்களுடைய தவறு தெரிஞ்சிருச்சு. இத புது மாப்பிள்ளைய புது பிள்ளைங்களை புது சின்ன சிறுசுங்க அப்படி எழுப்ப வேணான்னு சொல்லிட்டு வெளியே உட்கார்ந்துட்டு இருக்கிற பெருசுங்க இருக்கிறாங்கல்ல, தாய் தந்தை மாமனார் மாமியார், இவருங்க தொழுகைக்கு போவார், இவர் மாமனார் ஜமாத்துக்கு போவாரு, அல்லது அவங்க சம்பந்தப்பட்டவங்க போவாங்க, அண்ணன் தம்பி எல்லாம். ஆனா அங்க ஒரு கதவை தட்டி தொழுகைக்கு வான்னு சொல்லிட்டு புது மாப்பிள்ளை கூப்பிட்டு இருக்க மாட்டாங்க. அப்படின்னா என்ன? இந்த இடத்துல வளர்ப்புல இதுல நாம ஒரு சலுகைய மார்க்கம் தடுத்த ஒன்றை செய்கிறோம். ஏன்னா கடமையிலே குறைவு செய்வது ஹராம். அதுக்கு காரணம் எல்லாம் அல்லாட்ட நாளைக்கு சொல்ல முடியாது. நான் ராத்திரில விழிச்சிருந்தேன் அல்லான்னு நான் சொல்ல முடியும்? நோ. அப்ப ஆரம்பத்தில் இருந்தே அதான் இந்த மூணாவது விஷயத்தை கவனத்துல கொள்ளணும். குடும்பம் சீர்ந்ததுன்னா விட்டுட்டு அப்புறம் நான் வந்து நான் திருத்த போறேன்னு இறங்கக்கூடாது. இறங்குனா அவ்வளவு சீக்கிரம் பலன் கிடைக்காது. ஏன்னா அது வளர்த்ததே அப்படித்தான் வளர்த்துட்டோம்னா அதை சரி செய்யறது ரொம்ப கஷ்டம். ஆரம்பத்துல இருந்து சீர்திருத்தத்தை ஆரம்பிச்சிடணும். பிள்ளைங்க இப்படி இருக்குதுங்களா, தொழுகை ஏவுறது, கடமைகளை அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து நான் 10 வருஷத்துக்கு ஒரு பண்ண போறேன், எனக்கு நேரம் கிடைக்கும் போது நான் பாத்துக்கிறேன்லாம் சொல்லக்கூடாது. ஆகவே அல்லாஹ் நபிக்கே சொல்கிறான், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலா, உங்கள் குடும்பத்தாரை தொழுகைக்கு ஏவுங்கள். எந்த நேரம் வந்தாலும் தொழுகை நேரம் வந்து ஏவுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால தான் நமக்கு சொல்றாங்க, அம்ர் இப்னு ஷுஐப் ரலியல்லாஹு அன்ஹு ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தங்களுடைய தந்தை தங்களுடைய பாட்டனார் மூலமா ரசூலுல்லாஹ்விடம் வந்து பெற்றுக்கொண்ட ஹதீஸை இமாம் அபூ தாவூத் பதிவு செய்திருக்கிறாங்க. 495வது ஹதீஸ், மிக பிரபலமாக நாம் அறிந்த ஹதீஸ்.
முரு சிபியஸ் ஸலா, உங்களுடைய குழந்தைகளை 7 வயதிலிருந்தே, சபஅ சினீன், 7 வயதிலிருந்தே தொழுகைக்கு ஏவுங்கள். முரு கட்டளையிடுங்கள். அவர்கள் 10 வயதாகி தொழவில்லை என்றால் ஃபத்ரிபூஹு, அவர்களை அடியுங்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்படி என்றால் அந்த சீர்திருத்தம் ஆரம்ப காலத்திலிருந்தே வர வேண்டும் என்பதற்காக தான். அதே நேரத்துல முதல் கட்டம் 7 வயதிலிருந்து ஏவ ஆரம்பிக்கிறது இருக்குதுல, அது மென்மையாக மட்டுமே இருக்க வேண்டும்ங்கிறதுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏவ மட்டும் சொல்றாங்க. 10 வயது ஆகி 3 வருஷம் ஆயிடுச்சு, இவ்வளோ சொல்றோம், தொழவே மாட்டேங்கிறார். ஒரு ஆணா இருக்கட்டும், ஒரு பெண் குழந்தையா இருக்கட்டும். அப்போ 10 வயதான பிறகுதான் அடிக்க வேண்டும். காயம் படாமல் அவர்களுக்கு பயத்தை ஏற்படுத்தும் விதமா, நாம கோபம் கொள்கிறோங்கிறத அவர்களுக்கு உணர்த்தும் விதமா அவர்களை அடிக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த பிள்ளைகளுக்கு மத்தியில படுக்கையை பிரித்து போடுங்கள். 10 வயது ஆயிடுச்சா, 10 வயது ஆயிடுச்சுன்னா அவங்க ஒன்னா படுக்கப்படும். முடிஞ்ச வரைக்கும் படுக்கைகள் பிரிச்சு போடணும். அல்ல ஒரே படுக்கையில படுக்க வேண்டிய, ஒரு கட்டில் படுக்க வேண்டியது வந்ததென்றால் அவர்களுக்கு போர்வைகளை தனித்தனி போர்வை தர வேண்டும். ஒரே போர்வைக்குள் தூங்க விடக்கூடாது 10 வயதான பிறகு. அப்ப இதெல்லாம் வந்து இந்த சின்ன வயதுல இருந்து இந்த தர்பியா தரணும்னு சொன்னதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறு வயதிலிருந்தே தர்பியா செய்வதை வலியுறுத்துகிறார்கள். ஆகவேதான் நாம் இந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, யாருக்கெல்லாம் ஒரு குழந்தையோ ஒரு வேலைக்காரரோ அல்லது ஒரு அனாதையோ இருக்கிறாரோ, அவர் மீது அவரை அக்கறை எடுக்காமல் அவர்களுக்கு தொழுகை ஏவாமல் இருந்தால் அவர்கள் பெரியவர்களாக இருக்கின்றார்களே, அந்த ஏவாத தொழுகைகளை பழக்கப்படுத்தாத இந்த பெரியவர்கள், இந்த தாய் தந்தை அல்ல பொறுப்புதாரி, அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். ஏன்? அவர்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கலாம், ஆனா ஏவுங்கிற கட்டளை உங்களுக்கு இருக்குது. நீங்க ஏவாம அலட்சியமா இருக்குன்னா உங்களுக்கு ஆட்சியாளர் இருந்தா அவர் தண்டனை கொடுக்க வேண்டும். அல்லாஹ் தண்டிப்பான். இந்த கருத்தை சொல்றாங்க. ஆகவேதான் சின்ன பிள்ளைங்களுக்கு கடமை ஆயிருக்காது, ஆனா இந்த பயிற்சியை ஆரம்ப கட்டத்திலிருந்தே சின்ன பிராயத்திலிருந்தே கொடுக்க வேண்டுங்கிறது மிக முக்கியமான வழி. இந்த வழியில குறை வைத்தா என்ன ஆகும் தெரியுமா? பிறகு வந்து பிள்ளைகள் அப்படியே வந்து தருதலையா வளர ஆரம்பிச்சிருவாங்க. பிறகு நாம வந்து என் பிள்ளைய தொழுகையாளியா மாத்தலாம்னு நினைக்கிறேன்னா அவ்வளவு சீக்கிரம் அவங்க வளைய மாட்டாங்க. அவங்க சொல்லுவாங்களா இல்லையா, தோளுக்கு மேல புள்ள வளர்ந்துருச்சு, இப்ப நம்ம எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. சின்ன குழந்தையா இருக்கிறப்ப, தோளுக்கு கீழே இருக்கிறப்ப, இடுப்புக்கு கீழே இருக்கிறப்ப சட்டுன்னு ஒரு மிரட்ட முடிஞ்சுச்சு, கண்டிக்க முடிஞ்சு, இப்ப தோளுக்கு மேல வளர்ந்துருச்சு, எதா இருந்தாலும் அதுகளுக்கு எல்லாம் தெரியுது, நாம ஒண்ணு சொன்னா நம்மளை எதிர்த்து பேசுறாங்க அப்படிங்கிற அளவுக்கு ஏன் உருவாகிறாங்க? ஏன்னா சிறு பிராயத்தில இருந்தே நீங்கள் கொடுத்த செல்லம் அல்லது நீங்க சரியான முறையில தர்பியா செய்யல. அதுக்காக செல்லம் கொடுக்கக்கூடாதுன்னா அவங்க மேல அன்போடு இருக்கக்கூடாது, கருணையே காட்டக்கூடாதுன்னு அர்த்தம் அல்ல. அழகான முறையில, கண்ணியமான முறையில, மென்மையான முறையில அவர் நடந்து கொள்ளணும், அவர்களுக்கு உபதேசம் செய்யணும். அதுக்காக நாம் அவர்கிட்ட மூர்க்கமா, ஒரு வெறப்பா, இறுக்கமா, அவர்களை எப்பவுமே பயமுறுத்தும் விதத்துல எது எடுத்தாலும் அவர்களை வந்து திட்டிக் கொண்டோம், அவர்களுக்கு எதிராக கத்தி கொண்டோம், அவர்களுக்கு ஒரு நிம்மதியே வீட்டுல இல்லாத மாதிரி அவர்களுக்கு கடுமைய முரட்டுத்தனத்தை நம்மிடம் வந்து வெளிப்படுத்தக்கூடாது. இன்னைக்கு பெண்கள் நிறைய பேர் அந்த வேலையை செய்யறாங்க. குறிப்பா வீட்டுல பிள்ளைங்களை கத்திக்கிட்டே இருக்கிறது, திட்டிக்கிட்டே இருக்கிறது, அது ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம். சரியான இல்ம் உள்ளவங்க, பொறுமை உள்ளவங்க அழகான முறையில் நடப்பாங்களே தவிர அந்த பிள்ளைகளுக்காக உபதேசம் செய்வதும் துவா செய்வதும் அதை கொண்டு அவர்களை சீர்திருத்தத்துக்காக அல்லாஹ்விடம் எதிர்பார்ப்பதும் இதுல அவள்கிட்ட கடுமையாக திட்டுறதை கத்துறதை கொண்டு இது நடந்துரும் நினைக்கிறது ஒரு பெரிய முட்டாள்தனம். ஏன் தெரியுமா? இந்த திட்டிட்டு இருக்கிறவங்க கத்திக்கிட்டு இருக்கிறவங்க நம்மிடமே சொல்லுவாங்க, நானும் திட்டிக்கிட்டு கத்திக்கிட்டு எவ்வளோ காலமா இப்படிதாங்க போகுது அப்படிம்பாங்க. அதுல இருந்து என்ன தெரியுது? எவ்வளோ காலமா அப்படி போகுதுன்னா நீங்க அவங்க மாறலன்னு தானே தெரியுது. அப்ப நீங்க ஏன் திட்டுறீங்க, கத்துறீங்க, அது தொடர்றீங்க? ஏன்னா உங்களுக்கு பலன் தராத ஒரு வழியை ஏன் கடைபிடிக்கிறீர்கள்? அப்படி என்றால் நீங்கள் மிகப்பெரிய முட்டாள்தனமான காரியத்தில் தொடர்ந்து செய்துட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு அறிவுரை சொன்னால் நீங்க ஏற்றுக்க மாட்டீங்க. நம்மிடம் என்ன சொல்றாங்க? அவங்களுக்கு தெரியுமா, அவங்க சொல்லுவாங்க, அழகா உபதேசம் செய்யுங்க, அப்படி சொல்லுவாங்க, இப்படி சொல்லுவாங்க, சரிதான். ஆனா இதுகளுக்கெல்லாம் அதுல மண்டையில ஏறாது, நான் கத்தனா மட்டும்தான், காட்டு கத்தம் கத்தணும், அப்படியே உயிரே போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல, நீங்கள் உங்கள் சக்தியின் மீது நம்பிக்கை வைக்கிறீர்கள். அல்லாஹ்வின் மீது இருக்கிற நம்பிக்கை, ரசூலுடைய சுன்னாவின் மீது இருக்கிற நம்பிக்கை உங்களுக்கு குறைவாக இருக்கிறது. ஆகவே இந்த மூன்றாவது வழி, குழந்தைகளும் குடும்பமும் சீர்திருத்த வேண்டும் என்றால் ஆரம்பத்திலிருந்தே அந்த சீர்திருத்தத்தை தொடங்கிடணும். பொண்டாட்டினா ஆரம்பத்துல மெச்சி கொஞ்சி குழவி கடைசியில அவள் செய்யறதுக்கெல்லாம் வழியை விட்டு நல்லா அவளை விட்டுட்டு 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 கடைசியில பார்த்தா இவருக்கு திடீர்னு ஞானம் வந்து அல்லாஹ்வுடைய அச்சம் வந்து, நான் நல்ல புள்ள, நான் நல்ல மனுஷன், நல்ல கணவன், ஆகவே என் பொண்டாட்டிக்கு நான் இப்ப சொல்ல ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் திடீர்னு போய் நின்றா என்ன வந்து பயான் பண்றீங்களான்னு ஏகத்தாளமா பேசக்கூடியவர்களாக மாறுவார்கள். இதன் மூலம் மார்க்கத்தை அவர்கள் கேலி செய்வார்கள். என்ன சிலர் என்ன சொல்றாங்க, அவர்களுக்கு உபதேசம், நீங்க எங்களுக்கு பயான்லாம் பண்ணாதீங்க, நவுது பில்லா. இந்த வார்த்தைகள் இருக்குதே, அல்லாஹ்வுடைய உபதேசங்கள் சொல்லப்படுவதை இழிவுபடுத்துற வார்த்தை. என்ன, எனக்கு கொண்டு நீங்க பயான் பண்ணாதீங்க, இப்படி பெண்கள் பேசுறது சில வீடுகள் நடக்கிறது நம்ம காதுக்கு வரத்தானே செய்யுது. அதே மாதிரிதான் புருஷன் மேல இருக்கிற புருஷன், என் புருஷன் எனக்கு அரசன், அவன் சொல்றதுக்கெல்லாம் நான் ஆடுவேன். அப்புறம் திடீர்னு அவன் ஏதாவது ஒண்ணு பண்ணா அவன் மேல வெறுப்பு வந்துருச்சு, அதுக்கு பிறகு புருஷன்ட்ட மோதி கொண்டிருக்கிறது, அதுக்கு முன்னாடி அவன் செய்த ஹராமுக்கெல்லாம் இவளே ஒத்துழைக்கிறது.
ஆரம்பத்திலே நீ அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடிய பெண்ணாக இரு. நீ ஆரம்பத்திலே அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடிய ஆணாக இரு. அதுதான் அல்லாஹ்வுடைய உதவியை உங்களுக்கு கொண்டு வரும். இதைத்தான் நாம் அறிய வேண்டும்.